அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பண வசியம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க மூலிகை அஞ்சனம் செய்கிற முறையை நான் உங்களுக்கு பதிவில் தரேன். முயற்சி பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் பணத்துக்குன்னு சில மூலிகை இருக்குது, நம்மளோட லக்கை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் மூலிகை இருக்குது. மூலிகை வந்து ரெண்டு வகையாக பயன்படும். வைத்தியத்துக்கும் யூஸ் ஆகும், வசியத்துக்கும் யூஸ் ஆகும். குப்பை மேனி மூலிகை வந்து தோல் நோயை வந்து சரி பண்ணும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மேனி மூலிகை வந்து வசியத்துக்கும் யூஸ் ஆகும். சென்னாய் உருவி, கணவன் மனைவி, ராஜவசியம் இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் பொறுத்து தான் ஒரு மூலிகை வந்து வசியத்தன்மையை நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும், வைத்தியமாகவும் யூஸ் பண்ணி தரும். இந்த மூலிகை பேரை நான் சொல்லித்தரேன், இதை முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லா மூலிகைக்கும் ரெண்டு குணம் இருக்குது. இன்னொன்று காப்பாற்றுற குணம் இருக்குது, இன்னொன்று அட்ராக்ட் பண்ணுற அட்ராக்ஷன் பண்ணுற குணமும் இருக்குது. ஓகேங்களா? நல்லது கெட்டது அன்ற மாதிரி மூலிகைக்கு ரெண்டு ரெண்டு குணங்களும் இருக்குது. இந்த மூலிகையை வந்து என்னோட பையனுக்கு எடுத்துன்னு வந்தேன் ஒருத்தவங்களுக்கு தாய்த்து போடுறதுக்கு. சரி, இதோட பதிவும் நம்ம போட்டுடலாம். இதை பாருங்க, மூலிகை வேர்லேருந்து தாய்த்து வந்து சில பூஜைலாம் பண்ணி எடுத்துன்னு வந்தது. இந்த இது கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும். அதனால் வந்து மூலிகை வந்து காஞ்சி போன மூலிகை வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிற சொல்கிறீங்க அப்படின்லாம் கிடையாது. இந்த மூலிகை எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் பணத்துக்கு மட்டும்தான் இது வசியமாகும். பண தட்டுப்பாடு, பணத்தை ஈர்க்கும், அதிர்ஷ்டத்தை எடுத்துன்னு வரும். இந்த ரெண்டு விஷயந்தான் இந்த பொருள் இந்த மூலிகை பண்ணோம். அடுத்தது இன்னொன்று பண்ணோம் வைத்தியத்தில். யாருக்குன்னா அடிபட்டுச்சுன்னா அந்த இடத்துல இந்த மூலிகையை வந்து கசிக்க அந்த இடத்துல வச்சிங்கன்னா அந்த தழும்பே தெரியாது. அது என்ன மூலிகைன்றது சில பேருக்கு தெரியும். இது பேர் வந்து மூக்குத்தி பூ. இது மூக்குத்தி செடின்னு சொல்லுவாங்க. கிராமத்துப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்து பாசானன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகைக்கு பேர் வந்து எனக்கு தெரிஞ்சது, நான் பயன்படுத்துகிற விஷயத்தை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு பத்து பேர் கூட இருக்கட்டும். இந்த மூலிகை என்ன பண்ணும்னா பண ஈர்ப்பை கொடுக்கும், அடிப்பட்ட காயத்தை சரி பண்ணும், வசீகரத்தை ஏற்படுத்தி தரும், அதிர்ஷ்டம். வைத்தியத்துக்கு நம்ம போக தேவையில்ல. பண வசியம், அதிர்ஷ்டம், எந்நேரம் காசு இருக்கும். காசு இருக்கும்னா எப்படி தெரியுங்களா? கோடீஸ்வரனா ஆயிட முடியுமா இது வச்சவனே? அம்பானிக்கு தம்பி ஆயிட முடியுமா? அப்படி கிடையாது. நம்மளுக்கு மாதம் சம்பளம் இருக்கிறவங்க இருப்பாங்க, வட்டிக்கு கொடுக்குறவங்க இருப்பீங்க, கடன் கட்டுறதுக்கு வந்து காசு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க, தொழில் பண்ணுறீங்க, அதில் கஸ்டமர் அதிகமாக வரணும்னு நினச்சா பணம் வரணும். பண ஈர்ப்பு வசியத்தை வந்து லக்ஷ்மி கடாச்சாரத்தை தரும் இந்த பொருள்.
எல்லா அனுபவம் தான். மையிக்கு மந்திரம் சொல்லி உருவேற்றுங்க. ஒரு கல்வம் எடுத்துக்கோங்க. இது எப்போ பறிக்கணும்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை, பௌர்ணமியாக இருக்கணும். ரொம்ப விசேஷம் பௌர்ணமி இல்லை வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்டிங்கன்னா கறி நாளாக இருக்கக்கூடாது, ஏகாதசி இருக்கக்கூடாது, சந்திராஷ்டமும் இருக்கக்கூடாது. அந்த நேரம்லாம் இல்லாமல் இந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ணி மஞ்சள் குங்குமம் உபதி உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள். மந்திரத்தை நம்மளோட மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் மந்திரமே ஜபிக்க முடியும். நான் இந்த விஷயத்துக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பு கட்டி மூலிகைக்கு பலியெல்லாம் கொடுக்க தேவையில்ல. காப்பு கட்டி அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அந்த மூலிகையை பறிக்காமல் தண்ணி போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா வரம் கேளுங்க. குச்சியில் தான் தோண்டி எடுக்கணும். ஆணி வேறு எடுக்காமல் அறப்படாமல் குச்சியில் நல்லா நோண்டி எடுங்க. சுண்டு விரல் படக்கூடாது, நகம் நகம் படக்கூடாது. இது அப்படியே வந்து மஞ்சள் துணியில் வந்து கட்டி சூரியன் வந்து பற சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்துருங்க. இது பண வசியத்தை கொடுக்கும். லக்ஷ்மி கடாச்சாரம், திருமண தடை, கல்யாணமே ஆகலை, தனப்பிராப்தி இல்லை, வசீகரம் இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த ஒரு பொருள் வந்து உங்களுக்கு வசீகரத்தை தரும். முயற்சி பண்ணி பாருங்க. இது எடுத்துன்னு வந்துடுறீங்க, சம்மூலத்தை எடுத்துன்னு வந்துடுறீங்க. எடுத்துன்னு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சட்டி, புது சட்டியாக வாங்கிக்கோங்க. அதில் வந்து பச்சை கற்பூரத்தை போட்டு கரைச்சிடுங்க. எரித்து சாம்பல் ஆக்கிடுங்க. சாம்பல் ஆக்கிட்டு குழி கல்வன்னு ஒன்று இருக்கும், இந்த மருந்து அரிக்கிற கல்லுன்னு, அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை நல்லா ரெண்டரை மணி ஜாமம், ரெண்டரை மணி நேரம் ஒரு ஜாமம் நல்லா இதை மட்டும் இந்த பஸ்மத்தை மட்டும் போட்டு நல்லா அரிச்சினே வாங்க. லக்ஷ்மி தாயாரோட மூல மந்திரம் என்ன தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லிக்கினே வாங்க. நீங்கள் தன தன பிராப்திக்கு லக்ஷ்மி மந்திரத்தை, லக்ஷ்மி அம்மா தாயோட மந்திரத்தை சொல்லலாம், குரு பகவானோட மந்திரத்தை சொல்லலாம். நீங்கள் நல்லா மையா அரைக்கணும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு போட்டுட்டு நெய், காராம்பசு நெய்யா ஒரிஜினல் நெய் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைங்க.
குங்குமப்பூ, கஸ்தூரி, கோரோசனை, பச்சை கற்பூரம், புனுகு, அம்பரு, அரகஜா இதெல்லாம் ரெண்டரை மணி நேரம் ஜாமத்துக்கு அரைச்சதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் ஒன்று ஒரு மூணு மூணு கிராம் போட்டுருங்க. போட்டு ஒரு நல்ல ஒரு வெள்ளி டப்பா இல்லைன்னா காப்பர் டப்பா, ஸ்டீல் டப்பா, உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை அதை அரைக்கும் போது மந்திரத்தை சொல்லிக்கினே அரைங்க. பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிற பொட்டு யாருக்கு இருக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களோட குல தெய்வத்துக்கு தான் இருக்கணும். குல தெய்வத்தை நினச்சி சாமி படத்தில் வைங்க. லக்ஷ்மி அம்மா படம் இருந்தாலும் வைங்க, சாமி படம் அம்மன் அம்மனோட படமாக இருந்தால் கூட நெத்தியில் திலகமாக வச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு திலகம் வச்சிருங்க, தெய்வத்துக்கு கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு இந்த பொட்டை. தப்பு தவறோ பிழையோ எதுனா இருந்தால் அம்மா என்னை மன்னிச்சு இதுக்கு உயிரோட்டம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு மந்திரம் சொல்லுங்கள். நீங்கள் நெத்தியில் திலகம் வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கினே வாங்க. ஒரு மல்லிப்பூவோ ரோஜா பூவோ ஒரு ஒரு இதெல்லாம் போட்டு மந்திரத்தை சொல்லிட்டு இந்த திலகத்தை நீங்கள் வைங்க. பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு காசு கையில் தங்கலை, கடன் கேட்டுக்கிறோம், கடன் பிரச்சனை தீரல அப்படின்னா அந்த ப காசோட பிரச்சனை எத்தனை இருந்தாலும் அத்தனையுமே உங்களுக்கு சால்வ் ஆகும். இது நான் ஒரு முறையில் கற்று நாங்கள் வந்து பண்ணி இதுக்கு நான் எப்படி தருவோன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அஞ்சனத்தை ரெடி, இதோ இதுக்கு பணம் அஞ்சனம் தான், சேம் தான். உங்களுக்கு காமிக்கிறதும் இதுவும் ஒன்று தான். இது நான் தயாரித்து வச்சது. இது நான் ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து கொடுக்கும்போது எப்படி பண்ணுவேன்னா மந்திரத்தை சொல்லி தருவேன். ஏன்னா அவங்க அவங்க கையில் நான் ஒரு பொருள் கொடுக்குறேன்னா அவங்களுக்கு என்னோட உபாசனத்து தெய்வத்தை வந்து நான் அவங்களுக்கு சொல்லி தருவேன். இந்த மாதிரி சொல்லிக்கினே வாங்க நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து உங்களோட இஷ்டத்தில். உங்களுக்கு இன்னும் ஒன்றே ஒன்று, இந்த மூலிகை உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் எந்த தெய்வத்தை கூப்பிடணுன்னா ஒன்று லக்ஷ்மி தாயார், இல்லைன்னா குரு பகவான், இவங்களை மட்டும் கூப்பிடுங்க. இது உங்களுக்கு போதுமான அளவுக்கு வருமானத்தை மீட்டு தரும். இது நான் வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு கொடுத்தேன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா மந்திரத்தோட சொல்லி மந்திரமும் சேர்த்து கொடுப்பேன். இந்த பாருங்க, இந்த அஞ்சனம் வந்து நான் சேர்க்கக்கூடிய பொருளில் இந்த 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 பாட்டிலில் ஃபுல்லாலாம் கிடையாது, இந்த பாட்டிலில் கொஞ்சம் தான். ஓகேங்களா? இது நான் தயாரித்து கொடுப்பேன். அப்படி உங்களுக்கு யாருக்குன்னா வந்து இது தே இது வேணும் அப்படின்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்புங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு கொரியரில் கொடுப்பேன். மந்திரமும் உங்களுக்கு லக்ஷ்மி தனவசியத்தை லக்ஷ்மி தாயாரோட மந்திரத்தை வாட்ஸ்அப்லேயே தருவேன். கொரியர் ஃபேர் வந்து உங்களுக்கு தான் சேரும். ஆறாயிரத்தி ஐநூறுரூபா இல்லாமல் கொரியர் ஃபேரு நூறுரூபா எவ்வளோ வருதோ அந்த ஃபேரை வந்து உங்களோட கட்டணத்தில் தான் இருக்கும். இந்த மூலிகையை வந்து பயன்படுத்தி பாருங்கள்.
அற்புதமாக வேலை செய்யும். இது தன பிராப்தியை தரும். பணத்தை வசிய பண்ணுற பண்ணக்கூடிய ஒரு மூலிகை இந்த மூலிகை மூக்குத்தி பூ. ஓகேங்களா? இந்த இந்த செடி வந்து கொஞ்சம் லைட்டாக வாரிச்சு இந்த இந்த அடையாளம் வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பூ தான் அடையாளம். மஞ்சள் கலரில் பூ இருக்கும். இந்த பாருங்க, இதுதான் இந்த பூவை வந்து அடையாளம் வச்சுட்டு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். தாயத்தில் உங்களோட உங்களோட திதி மூணாவது நாள் தாயத்தில் கட்டி போட்டாலும் வசியம் ஏற்படும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திலகமாக வைக்கும்போது அற்புதமாக தன வசியம் ஏற்படும். நீங்கள் யாருக்கெல்லாம் காசு ரோலிங் பண்ணினே இருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி தரும். இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.